ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கோப்பன்ஹாகன்ல காத்த வாங்கிட்டு கற்சாலையில நடந்து போயிட்டு இருக்கும்போதே கனவு மாதிரி இருந்துச்சு. அங்க ஒரு தேவாலயத்தையும் பார்த்தேன். அது போற வழியில ஒரு பலகை இருந்தது. அதுல எனக்கு தேவையெல்லாம் ஒரு குழம்பியும் ஒரு புதிய பச்சை குத்துதலும். அப்படியா, நமக்கு சோறு மட்டும் இருந்தா சோவியத் ஒன்றியம் வரைக்கும் சோர்வெல்லாம் போயிட்டு வருமே. நான் முதல்ல தேவையில்லாம தேவாலயம் நினைச்சது தேவாலயம் இல்ல, கண்காட்சி. பாத்தீங்களா, ஒண்ணுமே புரியல, அதான் கண்காட்சி. அது உள்ள போறதுக்கு நூத்தி ஐம்பது குரோனர் கேட்டாங்க. பொதுவா அந்த கலை கண்காட்சியில வைக்கிற விஷயங்களுக்கு காரணமும் தெரியாது, நமக்கு கருத்தும் புரியாது. அதனால காசையும் விரயமாக்குவானே. அதனால முன்னாடி இருக்கிற மூளை கட்டாத விஷயத்தை பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். அப்படியே வெளில வந்து அந்த திரைப்படங்கள்ல சீறி போற சீருந்துகளை படமாக்குற காட்சி இடம் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பக்கத்திலேயே புரியாத புதிரா ஒண்ணு இருந்துச்சு. இது என்ன இது, சாவியா பூட்டா? எதுக்கு எது சாவி, எதுக்கு எது பூட்டு, ஒண்ணுமே புரியலையே. டென்மார்க் வாழ் மக்களே தெரிஞ்சா சொல்லுங்கப்பா. இந்த ஸ்ட்ராகட் அப்படின்ற மும்முரமான தெருக்கு பக்கத்திலே இந்த மாதிரி ஒரு அமைதியான இடம். நானே செதறிட்டேன், அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதெல்லாம் ரசிச்சுட்டு இந்த ஸ்ட்ரோகட்டோட முக்கியமான பகுதிக்கு வந்தேன். ரொம்ப கலகலப்பாவும் சுறுசுறுப்பாவும் இருந்தது இடம். இயற்கையான இழுத்துட்டாப்பா. அங்க ஒரு கலைநயம் மிக்க கழிவறைக்கு போனேன். அடுத்த குட்டிகளை சொல்றேன்.